இஸ்லாமத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மதம். உண்மையாக அந்த மாதிரிலாம் கூட நினைப்போம். ஒரு நேரத்தில் தான் இருக்காங்க. எங்களுக்கு ஏதாவது இருந்தாக்கா நாங்கள் போய் கேட்போம். செய்யணும் பக்தி எங்கேயோ அங்கே தான் நமக்கு இறைவன் அருள கிடைக்கும். நம்ம ஆரம்பத்துலன்னா நாலு மணிக்கெல்லாம் அவங்க தொழுவ போவாங்க. அந்த குழந்தைங்களும் அந்த மாதிரி தொழுவ போகிறது. அந்த பெண்கள் வந்து ஃபுல் க ஆடை ஃபுல்லாக முஸ்லீம் தான், ஆனால் எல்லாம் தங்கமானவங்க. நாங்கள்
கண்காட்சிக்கு முதல் முறையா வரீங்களா இல்ல
இல்லை இல்லை நான் எப்போ போட்டாலும் வருஷம் வருஷம் வரேன், வந்து பார்ப்பேன். போன வருஷம் வாசல்லே quran புக்கெலாம் கூட கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்குறேன். டெய்லி ஒரு அஞ்சு பேராகிராஃப் படிச்சு தான் வரேன். இஸ்லாமியத்தில் என்னென்ன சொல்கிறாங்க அதெல்லாம் படிச்சுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு இஸ்லாம் மதத்துலன்னா நாலு மணிக்கெலாம் அவங்க தொழுவ போவாங்க. அந்த குழந்தைங்களும் அந்த மாதிரி தொழுவ போகிறது. அந்த பெண்கள் வந்து ஃபுல் க ஆடை ஃபுல்லாக எல்லாம் பண்ணுறாங்க. அது மாதிரி நோன்பு இருக்கும்போதும் பவித்திரமாக அந்த எச்ச கூட முழுங்காமல் அந்த நாற்பது நாள் அவங்க நோன்பு இருக்காங்க. ஏன்னா அந்த கடவுள்கிட்ட அவ்வளோ நெருங்கி நாலு மணிக்கெல்லாம் எழுந்து தொழுவ போய் எச்ச முழுங்காமல் போய் பவித்திரமாக இருந்து, அதாவது இந்த சுனாமி கினாமி ஒரு இயற்கை பேரிடர் வந்தால் மசூதில் தான் எங்களுக்கு எல்லா பொருளுமே வரும். அவங்க ஜாதி மதம் பார்க்காம அந்த குட்டி யானை அந்த டெம்போவில் போட்டு வஸ்திரம் கொடுக்குறது, பிரிஞ்சி சாதம் கொடுக்குறது, தயிர் சாதம் கொடுக்குறது, அதெல்லாம் பார்க்கணும். அவங்க பொது சேவை ரொம்ப பண்ணுறாங்க. அதுவும் பாராட்ட வேண்டிய விஷயம். அது அதாவது உருவம் கிடையாது, கடவுள் வந்து உருவம் கிடையாது, உருவமற்ற மனித நேயத்தோட நம்ம வாழணும். சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் கூட நிறைய இஸ்லாமியர்லாம் இன் தன் உயிரை இது பண்ணி இது பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஜாதி வேற்றுமை எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒத்துமையாக இருக்கணும் தான். ஆனால் எங்கள் தெரு வந்து முஸ்லீம் தான், ஆனால் எல்லாம் தங்கமானவங்க. நாங்கள் தெலுங்கு, எங்கள் இதுக்கு கிறிஸ்டின் இருக்காங்க, மற்றவங்க எல்லாம் முஸ்லீம் தான். அவங்க கஞ்சியெல்லாம் கொடுத்தா கூட நாங்கள் வந்து வாங்கி குடிப்போம். பவித்திரமாக போட்டு கொடுப்பாங்க. ஒரு ஏதாவது மழை நீர் வந்தால் கூட சரி, அவங்க வந்து எங்களுக்கு வந்து வீட்டாண்ட வந்து சாதம் கொடுத்துட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க கடவுள் வந்து நாங்கள் வந்து பத்து கடவுள், அவங்க அதெல்லாம் கிடையாது, ஒரே கடவுள், இறைவன் ஒருவர் தான். அந்த ஒரு கோட்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் இவ்வளோ கடவுளை கும்பிட்றோம், அப்போ நாங்கள் உருப்படியாக இருக்கிறது இருந்து அங்கே போவோம் இங்கே போவோம். ஆனால் எந்த கடவுளும் வந்து நான் ஏற்றுக்கிறேன் ஏற்றுக்கிறேன் ஒரே ஒரு இறைவன் ஏற்றுக்கிறேன்.
நீங்க அந்த ஒரே ஒரு இறைவனை ஏத்துக்கிறீங்களா இல்ல ஒரே
நம்ம வந்து நம்ம தான் மனசு அலப்பாயுது, அங்கே போனால் அதை கிடைக்கும், இங்கே போனால் இது கிடைக்கும். ஆனால் நம்ம சாமிக்கு லஞ்சம் தான் கொடுக்கும். என்ன கிடையாது, நான் அதான் சொல்லுவேன், மொட்டை அடிச்சு ஒரு லஞ்சம் தான், ஒரு உண்டியில பொறுத்து அது ஒரு லஞ்சம் தான். அதெல்லாம் கடவுள் எதுவுமே கேட்கல. என் மேலே பாலை கொட்டு, தயிரை கொட்டு, மோரை கொட்டு, பூவை கொட்டு, ஒன்றுமே கேட்கல. தூய மனசை எடுத்து வந்து என்கிட்ட அர்ப்பணம் பண்ணு தான் சொல்றாரு. எல்லா கடவுளும் தான். ஆனால் நம்ம புரிஞ்சிக்காம இதை செஞ்சால் அது கிடைக்கும், அது செஞ்சால் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இறைவன் அன்பு, பிறர் அன்பு காட்டுங்கன்றாரு. நேர்மையாக வாழுங்க. நீ பொய் பேசுகிற ஒருத்தர் ஒருத்தர் பொருளை ஒருத்தர் கொள்ளடிக்கக்கூடாது, திருடக்கூடாது, இப்படி தான் அவர் சொல்லித்தராரு. அது மாதிரி நம்ம சகோதரர் தான் சகோதரியாக வாழ்ந்தாங்க. இன்னும் அந்த போராட்டம் போராட்டம் போராட்டமே இருக்கக்கூடாது. எல்லாரும் வாழப்படுறது கொஞ்ச நாள் தான். இப்படின்றதுக்காக நம்ம எப்படி போவோம்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் நல்லது செஞ்சு நல்ல பேர் எடுத்து போனால் இறைவன் நல்லா மடியிலே நம்ம போய் உட்காரும். அதுதான் புரிஞ்சுக்கணும். ஜனங்க புரிஞ்சுக்காம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சண்டையே வேணாம், போரே வேணாம். ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் விட்டு கொடுத்து போனாக்கா நல்லா இருக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல உங்களை சுத்தி நிறைய முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆனா இன்னைக்கு எல்லா ஊடகங்கள்லயும் சரி எல்லா செய்தியிலும் சரி ஏதாவது ஒரு தவறு செஞ்சா முஸ்லீம் தான் தீவிரவாதி வந்தா தீவிரவாதி சொல்றாங்களா?
இருக்காங்க. அது அந்த மாதிரி அவங்க அது அவங்க கிடையாது.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க பேரை வந்து அவங்க மாதிரி முன்னிறுத்திடுறாங்க, அதுதான். ஆனா அவங்க தப்பே பண்ணல. ஆனா அவங்க பேரை போட்டு அவங்க அந்த இது அந்த இயக்கத்தையே அசிங்கப்படுத்துறாங்க. இவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பேருக்கு அவங்க மேல சுமத்திடுறாங்க, சுமத்துறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து அந்த மாதிரி பண்றது கிடையாது. அது யாராவது கூட உடனடியா இருந்து அவங்க பேரப்பட்டதை அவங்க அப்படியே அவங்கள உள்ளுக்கு கொண்டு வராம அவங்கள அப்படியே இது பண்ணிடணும் அப்படின்ற கான்செப்ட் தான். ஏன் தமிழால் கொலை பண்ணலையா? ஒரு குருக்களே கொலை பண்றேன், குருக்களை க குழந்தைகிட்ட தப்பா நடந்துக்கிறேன். எங்க எங்க இனத்தை வர குருக்கள் ஆஹ் இது நேற்று நியூஸ்ல கூட முதல்ல இது ஹெட்மாஸ்டர் குழந்தைங்கிட்ட பண்ணல, அப்போ தமிழால் அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணலையா? அப்போ முஸ்லீம் மட்டும்தான் அந்த தப்பு பண்றாங்களா? நம்ம பண்றதே நான் தமிழால் தான் முக்கால்வாசி பண்றது. ஆனா பழியெல்லாம் அவங்க மேல போடுறது. நான் எனக்கு என்ன அதான் சொல்லுவேன், எங்க ஆள் பண்ற அப்படியே ஓகியமா இருக்காங்க சொல்லுங்க. சின்ன குழந்தைங்களை யார் யார் பண்றாங்க? இது பாலியல் பழத்தை யார் பண்றாங்க? தமிழால் தான் முக்கால்வாசி பண்றாங்க. இந்துக்கள் முஸ்லீம் யாரும் அந்த மாதிரிலாம் பண்ணலையே சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது, முக்கால்வாசி கிடையாது. பேர் வாங்குறது தமிழ் ஆளுங்க தான். அவங்களாம் சுட்டுணுன்ற சுடக்கூடாது, இல்லைன்னா வண்டலூர் எடுத்து போட்டுடணும், மிருகத்துக்கு உணவா போட்டுடணும்.
உங்களுடைய ஆதங்கம் புரியுது.
ஒரு ஒரு நிறைய நடக்குது. விசாரணை வைக்காதீங்க, போக்க சட்டம் போடாது, ஒண்ணு போடாது. எடுத்து வண்டலூர் தூள் எடுத்து நாங்கள் என்ன முதலமைச்சர் தான் எடுத்து குட்டி யானையில போட்டு வண்டலூர் தூள் எடுத்து போட்டு விட்டுறோம், உணவா போட்டுறோம். அது அது ரொம்ப தப்பு பண்றாங்க. அது இந்துக்கள் தான் முக்கால்வாசி பண்றது. ஆனா பழி வந்து அவங்க மேல வருது.
உங்களுடைய உறவு எப்படி இருக்கு? இந்து முஸ்லீமோட உறவு எப்படி இருக்குது?
இல்ல சகோதர சகோதரி தான் இருக்காங்க. எங்களுக்கு ஏதாவதுனாக்கா நாங்கள் போய் கேட்போம், செய்வோம், எங்களுக்கு எல்லாம் பண்றாங்க. இப்போ இந்த மழை வந்தப்ப கூட எங்க அந்த ஷேக்கப்லான் மசூதில இருந்து எங்களுக்கு பிரிஞ்சி சாதம், தயிர் சாதம், இந்த ஜமக்காலம், பாய் எல்லாம் அவங்க தான் உதவி பண்ணாங்க. நிறைய பேர் பண்ணாங்க. அது வரைக்கும் பரவாயில்ல. ரெண்டாவது அந்த குழந்தைங்க அந்த நாலு மணிக்கு நான் கோலம் போட சொல்ல பார்ப்பேன். அந்த பனியில அந்த புல்லெல்லாம் போட்டு அந்த குழந்தைங்க போவோம். அப்போ இறைவன் கிட்ட இந்த குழந்தைங்க எவ்வளோ காலையில போய் பவித்திரமா அது அந்த கோயில் அந்த இன்னும் இன்னும் கேட்டால் எங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் பேதி ஆனால் நாங்கள் மசூதியாண்ட வந்து நாலு மணிக்கெல்லாம் வந்துடுவோம். ஃபர்ஸ்ட் தொழுதுட்டு வராங்க பாரு, அவங்க அந்த தீர்த்தம் தெளி தண்ணி தெளிச்சோன்னா அந்த பேதியெல்லாம் நின்றுடும். அப்போ அவங்க பவித்திரமா இருக்க அந்த குழந்தை மேலே பட்டு அப்போ எங்கள் சாமிகிட்ட நாங்கள் போகக்கூடாதா? எங்கள் சாமிகிட்ட ஒண்ணுமே இல்லை. உண்மையை நான் சொல்றேன், சிலை தான், சிலையை நாங்கள் சாமியாக பாவிக்கிறோம், அவ்வளோதான். எங்கள் சாமி நான் குத்தம் சொல்றேன்னு சொல்ல, அதனால அதையும் இதையும் போட்டு இது பண்றேன்னா உண்மையான பக்தி எங்கேயோ அங்கதான் நமக்கு இறைவன் கிடைக்கும். நம்ம ஆடம்பரத்தை நோக்கி இப்போ நூறுரூவா கொடுத்தா ஸ்பெஷல் டிக்கெட் உள்ள போயிடலாம், ஐநூறுபா கொடுத்தா உள்ள போயிடலாம். நாங்கள் நிற்கிறவங்க நிற்கணும், தர்மதர்சனம் நிற்கணும். அப்போ கடவுள் அவங்களுக்கு தான் உங்களுக்கு படி அளக்குறாரா சொல்லுங்க? நாங்கள் கால் வலிக்க நின்று விஐபி வந்து அவங்களுக்கு தான் முதல் தரிசனம். இப்போ இன்னைக்கு இவரு வந்தார், இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது எவ்வளோ எவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகுது எங்களுக்கு தான் அதோட தெரியும், புரியுதுங்களா? இன்னைக்கு அவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டம் இங்கே வரும்போது என்ன பண்றது? மனிதனுக்கு ஒரு மரியாதை, இறைவனுக்கு ஒரு மரியாதை. ஆனால் இஸ்லாமத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மதம். உண்மையாக அந்த மாதிரிலாம் கூட நினைப்பேன் ஒரு நேரத்தில், அந்த அளவுக்கு அந்த ரொம்ப சந்தோஷம்.
நல்லா நார்மலா உங்களுக்கு அந்த இதயத்தை கொடுக்கட்டும்.
அது வருஷம் வருஷம் இந்த ஸ்டாலுக்காக தான் நான் அப்படியே தேடிட்டு இருந்தேன்.
சரிங்கம்மா,
உங்கள் உங்கள் ஸ்டால் இருக்கான்ட்டு இப்படியே பார்த்துட்டு வந்தேன். உங்கள் ஸ்டால் இருந்தது. சரி ஏதாவது ஒரு புக்கு கொடுங்க, நான் இதுவால் கேட்டேன், அதை கொடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்க.
ரொம்ப நன்றிம்மா.